ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 15:26, என் சத்தத்தை கவனமாய் கேட்டு நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு கவனமாய் கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர், நான் சொல்லுகிற நியமங்களை கேள், நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேள் அப்படி என்று அவர் பழைய ஏற்பாடு காலத்துல கவனமாய் கேட்க சொல்றார். பார்வைக்கு செம்மையானது செய். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு. அப்போ அவர் பார்வைக்கு செம்மையானவைகள் நாம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதே மாதிரி அவர் கட்டளைக்கு நாம் செவி கொடுக்கணும். நான் சொல்ல ஆகும் கட்டளையிட நிற்கும் என்கிறாரே, அவர் கட்டளையிட்டால் நாம் நிற்கணும். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதை நாம் புதிய ஏற்பாடுல பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவரே நமக்கு பரிகாரியாக இருந்து நம்மளை பாதுகாக்கிறார். அவரே வியாதிகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவர் நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்து முடிந்தது என்று சொன்னார். இந்த நியாயப்பிரமாணங்கள் எல்லாவற்றையும் அவர் முடித்து வைத்தவர் அவர்தான். இந்த நியாயப்பிரமாணங்களுக்காக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து அவர் நமக்காக பலியானார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தனால்தான் முடிந்தது என்று சொல்லி நாம் பாவங்களுக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கும்படியாக சிலுவையில் அவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னார். அந்த மன்னிப்பை நமக்கு பெற்றுக் கொடுத்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் சொல்றார், அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்ற அந்த வார்த்தைப்படி நமக்கு பரிகாரியாகிய கர்த்தரும் அவராக இருக்கிறார். யாத்திராகமம் 15:26 படி நாம் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது நாம் பாவம் மன்னிக்கப்பட்டு வியாதி நீங்கி சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இந்த பூமியிலே வாழ்ந்து நித்திய ஜீவனுக்குள்ளும் நாம் பெறுவேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.